இது குறித்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்வதற்காக புதுச்சேரி மாநில செயலாளர், அதிமுகவின் புதுச்சேரி மாநில செயலாளர் திரு அன்பழகன் அவர்கள் இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த நிகழ்வை வந்து நீங்க எப்படி பார்க்கறீங்க? உங்களுடைய முதற்கட்ட கருத்தை சொல்லுங்க.
வணக்கம்மா. வணக்கம்மா. இந்த நிகழ்வு என்பது நடந்த சம்பவம் வந்து ஒரு மனசெல்லாம் வந்து உலுக்கக்கூடிய சம்பவம். இது வந்து அகில இந்திய அளவில் புதுச்சேரி மாநிலத்துக்கு மிகப்பெரிய தலைகுனிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த சம்பவத்துக்கு புதுச்சேரி ஆளக்கூடிய பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் தான் முழு முழு பொறுப்பு இருக்க வேண்டும். ஏன்னா அவங்களுடைய அரசாங்கத்தினுடைய அலட்சியம், காவல்துறையினுடைய மெத்தன போக்கு, தொடர்ந்து புதுச்சேரி மாநிலம் என்பது ஒரு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடைய கேந்திரமா பயன்படுத்தி இந்த அரசு துணை நின்றது. தெருவுக்கு தெரு ரெஸ்டா பாரு, அந்த ரெஸ்டா பார்ல வந்து மணி இரவு நேரத்துல 3 மணி வரைக்கும் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு அனுமதி, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து துணையா இருக்கிறதுக்கு, அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறதுக்கு, கொஞ்சம் வந்து வந்து வலிமையா டான்ஸ் ஆடுறதுக்கு போதைப் பொருள் விற்பனை அங்கேயே. இது சம்பந்தமா பல முறை வந்து அதிமுக சார்பில் நாங்கள் வந்து பல கட்ட போராட்டத்தை வந்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியோடு நடத்திருக்கிறோம். 2-3 தினங்களுக்கு முன்பு கூட இங்க ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். தமிழ்நாட்டில் எப்படி வந்து போதைப் பொருள் விஷயத்துல வந்து கடத்தல் விஷயத்துல வந்து ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு அந்த குற்றவாளிகளுக்கு துணையா இருக்குதோ, அதே போன்று புதுச்சேரி மாநிலத்துல கஞ்சா விற்பனை, கஞ்சா ஆயில் விற்பனை, அப்புறம் ஹான்ஸு, ப்ரௌன் சுகரு, அதுக்கப்புறம் இந்த ஒரு 5000 ரூபாய் விலையில வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்டாம்புகள், போதை ஸ்டாம்புகள், அது வந்து நாக்கு கீழே வச்சா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் போதையிலே இருப்பாங்க. அவங்க என்ன செய்யறன்னு கூட தெரியாது. பணம் இல்லைன்னா பெத்த தாயை கூட வந்து கொலை பண்ணக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறாங்க. பெரும்பாலும் புதுச்சேரியில நிறைய இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜுகள், இன்ஜினியரிங் காலேஜுகள், +2 படிக்கிற பிள்ளைங்க இந்த இவங்களை வந்து குறி வச்சோம். வெளி மாநிலத்திலிருந்து இங்க சுற்றுலா பயணிகளா வரக்கூடிய இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களில் வரக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஜோடி வரும் இங்க. அவங்களை குறி வைத்தோம். இங்க வந்து தடை இல்லாமல் தொடர்ந்து வந்து போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இது வந்து ஆளக்கூடிய அரசு வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இது அதனாலதான் வந்து இந்த மாதிரி வந்து இது போன்ற வந்து விரும்பத்தகாத ஒரு சம்பவம், மனதை வந்து ரொம்ப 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 வந்து பரிதவிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. இது வந்து காவல்துறையுடைய மெத்தன போக்கு முதல் காரணமா. கஞ்சா விற்பனை தடுக்க ஒன்று இருந்தாலும் அந்த புள்ள காணும்னு சொல்லிட்டு அந்த சம்பந்தப்பட்ட முத்தியால்பேட்டை காவல் நிலையத்துல வந்து பெற்றோர்கள் புகார் அளித்த பிறகு 4 நாட்களுக்கு பிறகுதான் அந்த வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு கழிவுநீர் வாய்க்கால அந்த பிரேதம் இருக்குது. அதுவும் வந்து துணியை போட்டு கட்டி சுத்தி போட்டு வச்சு அந்த பையன் உள்ள வந்து காலை வச்சு அமுக்கி அந்த புள்ள வந்து ஊர்ன பிறகு வெளியில வந்துடுது. அது வந்து காவல்துறை நினைச்சிருந்தா அன்னைக்கே பிடிச்சிருக்கலாம் அந்த பையனை. ஆனா அவங்க செய்யல. இதுக்கு வந்து அரசு தான் முழு பொறுப்பு இருக்குது. அதனால வந்து அந்த குடும்பத்திற்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு புதுச்சேரி ஆளக்கூடிய பிஜேபி கூட்டணி அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு 50 லட்சம் ரூபாய் அளவுக்கு நிவாரண உதவியை முதலமைச்சருடைய நிவாரண நிதியிலிருந்து வழங்கணும். இது வந்து இந்த போதைப் பொருள் விற்பனை என்பது இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. இதுல வந்து இந்த இந்த சுற்றுலா பயணிகள், வெளிமாநில சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வருகை தருவது, இந்த ரெஸ்டோ பார்கள்ல வந்து சரக்கு விற்கிறது, டான்ஸ் ஆடுறது, அதாவது வந்து கலாச்சார சீரழிவு, வெளியிலிருந்து வர பெண் பிள்ளைகள் வந்து அரச சட்டையை போட்டுட்டு வந்து பார்ல போய் சரக்கு கடை இல்லாம வந்து போய் இந்த மதுபானத்தெல்லாம் வாங்குறது, இது எல்லாமே பாண்டிச்சேரியில ஒட்டுமொத்தமா ஒரு கலாச்சார சீரழிவை நோக்கி போய் நிற்கிறது. இது வந்து புதுச்சேரி மாநிலம் என்பது ஒரு ஆன்மீக பூமி. அவர் முதலமைச்சர் நல்ல மனுஷன் தான், அவர் வந்து கடவுள் பக்தி மிக்கவர். இந்த புதுச்சேரி மாநிலத்துக்கு வருவாய் வருதுன்றதுக்கோசம் இந்த மாதிரி வந்து தவறான செயலை வந்து ஊக்குவிக்க கூடாது. இது அதுல வந்து முதல்ல வந்து ஒரு மாறுபட்டு ஒரு வந்து கொள்கை முடிவை இந்த அரசாங்கம் உடனடியாக எடுக்கணும். ஒரு
சார், உங்களுடைய கருத்துக்களை வந்து இங்கே பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.